முதல் முதலாக இந்த வாட்ஸ்அப் மூலமாக நம்மை இணைத்து தாவூதிகள் சங்கமம் என்ற ஒரு தளத்தை ஆரம்பித்தவர் அவர்தான். இப்போது நம்முடைய இடத்துல வரவேற்புரை நிகழ்த்தி இருக்க வாழ்த்துறை துவக்குரை நிகழ்த்தி இருக்கின்றார் மௌலானா மௌலவி மஹ்மூதுல் ஹஸன் தாவூதி ஹசரத் அவர்கள் குடந்தை வட்டார ஜமாத்துல் உலமாவுடைய தலைவராக இருக்கின்றார். இவர்கள் இப்போது துவக்குரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முஸ்தஃபா மா பஅத். கால அல்லாஹு தஆலா குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் பல மாதங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த நமது ஆசிரியர் பெருந்தகைகளுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹசரத் அவர்களை பற்றி நாம் அவர்களுடைய நினைவலைகளை பேச வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மோடு பயின்ற, நம்முடைய காலத்தில் பயின்ற நம்முடைய நண்பர்கள் அனைவர்களையும் சந்தித்து உரையாட வேண்டும் என்கின்ற ஆவல் தற்பொழுது நிறைவேறி இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நமது நாசிர் ஹசரத் அவர்களும் நமது பேரவையினுடைய தலைவரும் ஹசரத் அவர்கள் தலைமையேற்று சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறும்போது, இன்ன மஸலல் உலமாயி ஃபில் அர்ல் கமஸலின் நுஜூமி ஃபிஸ் ஸமாய். உலகத்திலே உலமாக்கள் இருக்கின்றார்களே வானில் உள்ள நட்சத்திரங்களை போன்று என்று குறிப்பிட்டார்கள். ஏனென்றால் யுஹ்ததா பிஹா ஃபீ லுலுமாத்தில் பர்ரி வல் பஹரி, அந்த நட்சத்திரங்களின் மூலம்தான் கடலிலும் தரையிலும் வழிகாட்டப்படுகிறது. அதுபோன்று இந்த உலமாக்கள் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டக்கூடியவர்கள். எப்பொழுது அந்த நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடுகிறதோ, ஒளி இழந்து விடுகிறதோ, அப்பொழுது வழி தவறி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்றுதான் உலமாக்களுடைய மிகப்பெரிய ஷேக்மார்களுடைய மரணம் இருக்கின்றதே, ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, மௌத்துல் ஆலம், மௌத் மௌத்துல் ஆலிம் மௌத்துல் ஆலம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஆலிமுடைய மரணம் உலகத்தினுடைய மரணத்திற்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகளுடைய இந்த ஷேக்மார்களுடைய இந்த மௌத்து இருக்குகின்றதே மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லலாம். ஏனென்றால் ஹதீஸிலே அப்படித்தான் வந்திருக்கின்றது. நாம் எல்லாம் படித்திருப்போம், மௌத்துல் ஆலம் முசீபத்துன், ஒரு மௌத்துல் ஆலிம் முசீபத்து, ஒரு ஆலிமுடைய மரணம் இருக்கின்றதே ஈடு செய்ய முடியாத ஒரு ஒரு இழப்பு. மௌத்து கபீலத்தின் ஐசரும் மின் மௌத்தி ஆலம் ஆலிம், ஆலிமுனுடைய மரணத்தை விட ஒரு கபீலாக்கள், ஒரு கோத்திரத்தார்களுடைய மரணம் மிக லேசானது. அப்ப ஒரு ஆலிமுடைய மரணம் அவ்வளவு பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாம் எல்லாம் அடிக்கடி பயான்ல பேசியிருப்போம். ஒரு மகான் ஒரு வீதி வழியாக போய் கொண்டிருந்தார். ஒரு செல்வந்தருடைய வீட்டு முன்பு மக்கள் எல்லாம் கூடி அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், இந்த வீட்டினுடைய செல்வந்தர் மரணித்து விட்டார் என்பதாக சொன்னார்கள். அவர்தானே மரணித்து விட்டார், அவருடைய செல்வம் எதுவும் அவர் எடுத்து செல்லவில்லையே, பிறகு ஏன் அழுகின்றீர்கள்? ஆனால் ஒரு ஆலிம் மரணித்தால் அழ வேண்டும், ஏனென்றால் அவரோடு சேர்ந்து அவருடைய கல்வியும் சென்று விடுகிறது, அது மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஆனால் ஒரு செல்வந்தர் மரணித்தால் அழ வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய சொத்துக்கள் செல்வங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது என்று சொன்னார்கள். இப்ப இது போன்றுதான் நம்முடைய உஸ்தாத்மார்களுடைய மரம் மரணம் மௌத்து இருக்கின்றதே, நமக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஏனென்றால் கியாமத் நாளுடைய அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கூட, இன்னல்லாஹ் லா யக்பிலுல் இல்ம இன்திசான் யன்தஸிஉஹு, ஒரே அடியாக அடியார்களுடைய உள்ளத்திலிருந்து இல்மை அல்லாஹ் அகற்றி விட மாட்டான். மாறாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா வலாக்கின் யக்பிலுல் இல்ம பிகபுலில் உலமாய், உலமாக்களை மரணிக்க செய்வதின் மூலமாக, ரூஹை கைப்பற்றுவதின் மூலமாக இல்மை அல்லாஹ் தஆலா கைப்பற்றுவான் என்று சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆனை வானத்துக்கு அப்படியே உயர்த்திடுறதில்லை, ஹாஃபிஸருடைய உள்ளத்திலிருந்து குர்ஆனை அப்படி அழித்து விடுவதில்லை. மாறாக பெரும் பெரும் உலமாக்கள், ஃபகீஹின்கள், ஷேகுமார்களை அல்லாஹ் தஆலா தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறான். அதன் மூலம் இல்மு கைப்பற்றப்படும். இன்னைக்கு கொரோனா காலத்துல பார்த்தோம், எத்தனை எத்தனை மிகப்பெரிய உலமாக்கள், முஹதீசின்கள், ஷேகுமார்கள் அவர்கள் மரணித்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதற்கு ஈடான உலமாக்களை அல்லாஹ் உருவாக்குறதில்லை. அல்ஹம்துலில்லாஹ், திறமையான உலமாக்கள் உருவாகி கொண்டிருந்தாலும் கூட முன்புள்ள காலத்தை கவனித்து நாம் ஒரு ஈக்குவல் பண்ணி பார்த்தோம்னு சொன்னாக்க அந்த அளவுக்கு இல்முதாரிகள் உருவாகுவதில்லை. இன்னும் சொல்ல போனா மதரசாவில மாணவர்கள் உடைய சேர்க்கையும் குறைவாகத்தான் இருக்கிறது. முற்காலத்துல எத்தனை மாணவர்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள், இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் எத்தனை எத்தனை மாணவர்கள் ஓதுகின்றார்கள். மதரசாக்களுக்கு மாணவர்களை வாருங்கள் வாருங்கள், நாங்கள் எல்லாம் உங்களுக்கு இலவசமாக தருகிறோம், உலக கல்வியையும் சேர்த்து தருகிறோம் என்று சொல்லியும் மாணவர்களுடைய வருகை குறைவாக இருக்கிறது. அப்படியானால் இந்த மார்க்க கல்வியை கற்கக்கூடிய அந்த இல்மு குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடிகிறது. முன் முன்னால் இருந்த அந்த உலமாக்கள், நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு ஈக்குவலான கல்வி திரும்பவும் உருவாவதில்லை. எனவேதான் இது கியாமத்தினுடைய அடையாளமாகவே நாம் கூறலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் அவர்களுடைய இழப்பு நமக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு, சந்தேகம் இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியில அவர்களுடைய சிறப்புகள், அவர்கள் நமக்கு செய்த போதனைகள், இப்படியாக அவர்கள் தீனுக்காக வேண்டி செய்த இந்த அர்ப்பணிப்புகள், இவைகளெல்லாம் நினைவு கூறுவதற்காக வேண்டி அழகான ஒரு மஜ்லிஸ் தாவூதிகள் பேரவையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்களே, அதன் அடிப்படையில் இப்பொழுது ஒவ்வொரு ஆலிம்களாக, குறிப்பாக நமது ஆசிரியர் பெருந்தகைகளை பற்றி, ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியும் ஒரு ஆலிம் அழகான முறையிலே பேசுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், நாம் சென்ற ஹசரத் மார்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் பீர் முகமது ஹசரத், ரேபர் நஸ்ருல்லா ஹசரத், ஜியாவுதீன் ஹசரத் இவர்களெல்லாம் இறைவனை சேர்ந்த போது நமது தாவூதியானுடைய பேராசிரியர் மௌலானா மௌலை முகமது யூசுப் தாவூதி ஹசரத் அவர்கள் அவருடைய தாவூதி ஆலிம் குரல் என்ற அந்த வெப்சைட்டில் அழகான கட்டுரைகள் வெளியிட்டிருந்தாங்க. எப்படி எப்படி கட்டுரை, ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியும் அவருடைய தனித்தன்மைகள், அவருடைய சிறப்பம்சங்கள் என்பதாக ஒவ்வொரு விஷயமாக அழகான முறையிலே எடுத்து எழுதியிருக்கிறாங்க. முன்மாதிரி முதர்ரிஸ் ஜியாவுதீன் ஹசரத் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, முன்மாதிரி முதர்ரிஸ், ஒரு முதர்ரிஸ் எப்படி இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், மற்ற முதர்ரிஸ்களுக்கு இவர்தான் முன்மாதிரி என்று சொல்லி அழகான வழிகாட்டல்களை அவர் ஹசரத்தினுடைய சிறப்பம்சங்களை எல்லாம் ஹசரத் அவர்கள் எழுதியிருந்தாங்க. படிக்கும் போது நமக்கே அவ்வளவு ஆவலாக கண்ணீர் வடிக்க தோன்றுகிறது. அவர்களை பற்றி தனி ஒரு தலைப்பிலே நமது சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக்கினுடைய முதல்வர் அவர்கள் நமக்கு உரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போல சித்திக் அலி ஹசரத் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது உதாரணம் கூறலுக்கு ஒரு முன் உதாரணம். ஹசரத் அவர்கள் எளிமை, எந்த ஒரு விஷயத்தை, கஷ்டமான ஒரு விஷயத்தை கூட லேசான உதாரணங்கள் கூறி கூறி விளக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்களை எல்லாம் சொல்லி அழகாக எழுதியிருக்கிறாங்க. அதையாக விரிவாக சொல்வதற்கில்லை, ஒவ்வொரு ஒரு ஆசை ஆலிம்களும் அதை பற்றி பேசுவதற்கு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமது ஷேகுனா உமர் ஃபாரூக் ஹசரத்களை அவர்களை பற்றி தனித்தனி தலைப்பாக அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, முதர்ரிஸ், அதே போல இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களுடைய தனித்தலைப்பாக கொடுத்து அவர்களை பற்றி நினைவு கூற இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு ஏற்பாடு. அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, சகோதரர்களே, உண்மையிலேயே ஹசரத்மார்களுடைய இழப்பு நமக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. நமக்குத்தான் பேரிழப்பே ஒழிய உஸ்தாத்மார்களுக்கு அது ஒரு இழப்பல்ல. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது துஹஃபத்துல் அல் மௌத்து துஹஃபத்துல் மோமினி அல் மௌத்துன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு மூமினான மனிதனுக்கு மௌத் என்பது ஒரு அன்பளிப்பு என்று சொன்னார்கள். அந்த வகையிலே ஹசரத் அவர்களை அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகளை தன்னின் பக்கம் அழைத்து அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். சுவனச் சோலையிலே அவர்களை அல்லாஹ் ஷானஹு தஆலா உறங்கச் செய்திருக்கிறான். இன்னும் ஹதீஸ்ல அல் அப்துல் முஃமினு யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லாஹி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு முஃமினான அடியார் அவர் மரணித்து விட்டால் அவர் துன்யாவுடைய கஷ்டங்கள் சோதனைகள் அனைத்திலிருந்தும் நீங்கி அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் பக்கம் அவர் சென்று விடுகிறார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதுபோன்று அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் பக்கம் ஒரு ஹபீப் தன்னுடைய ஹபீபை சந்திப்பதற்கு மௌத் என்பது ஒரு பாலமாக இருக்கிறது என்று சொல்வதை போன்று அவர்கள் இறைவனை சந்தித்திருக்கிறார்கள். சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளில் அந்த கபறுகளில் அவர்கள் புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் இலஷானஹு தஆலா அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவானாக. சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கி அவர்களோடு நம்மையும் அல்லாஹ் இலஷானஹு தஆலா நாளை மறுமையிலே ஒன்றிணைப்பானாக என்று கூறி எனது துவக்க உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.